தவறு செய்பவர்களை திமுகவினர் திராவிட மாடல் ஆட்சி நிச்சயம் காப்பாற்றும். நம்ம யாரை வேணாலும் கொலை பண்ணலாம், என்ன வேணாலும் செய்யலாம், ஆனால் நம்மளை வந்து அரசு காப்பாற்றிடும், திமுக கட்சி நம்மளை காப்பாற்றும். எல்லாருமே இந்து மத கடவுள்களை கும்பிடக்கூடியவர்கள், கோயில் கோயிலாக சென்று வழிபடக்கூடியவர்கள். வெளி தோற்றத்துக்கு வேணால் நாங்கள் கடவுள் இல்லை அப்படிங்கிற சொல்ற ஒரு நாஸ்திக கட்சியில இருந்தாலும் அவர்கள் உண்மையாலுமே ஆஸ்திகர்கள். அதனால கடவுள் இல்லைன்னு சொல்லி ஏமாற்றி மக்களை ஏமாற்றி அதன் மூலம் அரசியல் செய்யக்கூடிய கட்சி தான் திமுக. எங்களுக்கு கொள்கையும் கிடையாது, கோட்பாடும் கிடையாது. நாங்கள் கடவுள் மறுப்புன்னு சொல்லுவோம், ஆனால் கடவுள் கோயில் கோயிலாக கும்பிடுவோம், கோயில் கோயிலாகவும் கும்பிடுவோம், கடவுள் மறுப்புன்னு என் மக்களை ஏமாற்றுவோம். எங்களுடைய நோக்கம் என்பது மக்களை ஏமாற்றுவது. அவர் விஜயை வந்து இப்படி சொல்லிட்டாரு அப்படிங்கிறத மட்டும்தான் செய்தியாக போடுறாங்களே தவிர, முதல்வர் ஸ்டாலினை வந்து அவர் இந்த மாதிரி கடுமையாக விமர்சித்தார், முதல்வர் ஸ்டாலினை பற்றி இவர் கேள்வி கேட்டார், முதல்வர் தமிழக ஆட்சியில் வந்து இவ்வளோ தவறுகள் நடக்கிறத பட்டியலிட்டு 1.5 மணி நேரம் பேசினாரு, அதில் எவ்வளவோ விஷயங்கள் இருக்குது. அந்த மாதிரி விஷயங்களை யாருமே எடுத்து போடுறது கிடையாது. சாகிற வரைக்கும் தாத்தா தலைவர், செத்து போனதுக்கப்புறம் மகன் தலைவர், அவர் செத்து போனால் பேரன் தலைவர், அவங்க செத்து போனால் கொள்ளு பேரன் தலைவர், இந்த மாதிரியான சித்தாந்தம் உள்ள கட்சி கிடையாது பிஜேபி. கருணாநிதி பேரை வைக்கணும், வச்சால் மக்கள் பிரச்சனை பண்ணுவாங்கிறதுக்காக ஏற்கனவே நாட்டின் சுதந்திரத்துக்காக பாடுபட்ட ஒரு தலைவரையும் ஒரு தமிழ்நாட்டினோட மிகப்பெரிய தலைவரையும் இந்தியன் பேரை எடுத்திருக்காங்க அப்படின்னா அப்போ அவங்க எந்த அளவுக்கு ஒரு மோசமான அரசியலை பண்றாங்கிறத பார்ப்போம். ஆனால் ஒரு ரூமில் படுத்துக்கிட்டு நான் இங்கே ஓய்வில் இருக்கேன், நீங்கள் இங்கே வாங்கன்னு சொல்லி போராட்டம் நடத்துகிறவங்கள ரூமில் கூப்பிட்டு ஆறுதல் சொல்லி நான் உங்க கூட இருக்கேன்னு சொல்கிறோம், எப்படி அரசியல்வாதியாக முடியும்? அதை எப்படி மக்கள் ஏற்றுக்கொள்வாங்க? வரவங்களுக்கு 500 ரூபா கொடுத்து கூட்டம் கூட்டுறது, சினிமா துணை நடிகளை கூட்டிட்டு போயிட்டு ஆபாச பாட்டுகள் போட்டு கூட்டம் கூட்டுறது, இந்த அதே மாதிரி சேர்லெல்லாம் வந்து ஸ்வீட்டு, மைசூர் பாக்கு, மிச்சரு, முறுக்குன்னு வச்சு வாங்க வாங்கன்னு சொல்லி மக்களை கூட்டம் போடுறது, இப்படியெல்லாம் கூட்டம் போட முயற்சி பண்ணி எந்த வித கூட்டத்தையும் கூட்ட முடியாத விரக்தியில் முதல்வர் வந்து அந்த மாதிரி பேசுகிறாரு.
ஏழை குழந்தைகளின் அடிப்படை கல்விக்காக உதவ singleteacherschools.org இணையதளத்தை தொடர்பு கொள்ளுங்கள்.
Thamarai TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்று நமது நேர்காணலில் சிறப்பு விருந்தினர் தமிழ்நாடு நாடார் சங்க தலைவர் முத்துரமேஷ் அவர்கள் நம்முடன் இருந்திருக்கிறார். சார் வணக்கம் சார்.
வணக்கங்கம்மா.
பல்லடம் பக்கத்துல ஒரு சமூக ஆர்வலரை காரேற்றி கொன்ற ஒரு திமுக பேரூராட்சி தலைவர். இந்த வழக்கு வந்து பெருசாக வந்து பேசப்படலை, அவரை வந்து கைது நடவடிக்கைகளும் எடுக்கப்படலை. இந்த வழக்கை பத்தி கொஞ்சம் விளக்கமாக சொல்லுங்க, இப்ப என்ன நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறதையும்.
அதாவது பேரூராட்சியுடைய முறைகேடுகளை அரசின் கவனத்துக்கு கொண்டு சென்று அவர் மீது நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி ஒரு சமூக ஆர்வலர் பழனிசாமிங்கிறவர் போராடுறாரு.
ம்
அவருக்கு கலெக்டர் அலுவலகம், தாசில்தார் இப்படி தொடர்ந்து மனுக்கள் அனுப்புகிறாரு. அப்போது இவங்க வந்து அவருக்கு வந்து பேரூராட்சி தலைவர் விநாயகா பழனிசாமிங்கிறவர் வந்து திமுகவை சேர்ந்தவர். அவர் வந்து இவங்களுக்கு வந்து கொலை மிரட்டல் பண்ணுறாங்க, அச்சுறுத்தல் பண்ணுறாங்க. அவர் அதெல்லாம் முடியாது, நான் நீதிக்காக போராடுவேன், மக்களுக்காக போராடுவேன்னு சொல்லி அவர் உண்மையான சமூக ஆர்வலராக இருந்ததுனால, இப்போ சில சமூக ஆர்வலர்னால் பேருக்கு சமூக ஆர்வலர்னு சொல்லுவாங்க, அவங்ககிட்ட ஏதாவது கைவிட்டு பெற்றுக்கொண்டு அதோட விலகிடுவாங்க. இவர் அப்படி இல்லாமல் மக்களுக்காக நான் போராடுவேன், மக்கள் பணியை என்னுடைய பணின்னு சொல்லி இவர் தொடர்ந்து இது செய்யும்போது ஒரு கட்டத்துக்கு மேலே இவருடைய இந்த அரசுக்கு கொண்டு செல்லக்கூடிய கவனங்கள் வந்து இவர் மேலே ஒரு நடவடிக்கை பாயுங்கிற அடிப்படையில் பேரூராட்சி தலைவர் அவரே அவர் வண்டியை எடுத்துகிட்டு போய் அடித்து கொலை பண்ணுறாரு. அதில் குறிப்பிட்ட அவங்க குடும்பத்தில் என்ன சொல்கிறாங்கன்னா, அவர் இறக்கலைன்னு தெரிஞ்சு மறுபடியும் வந்து காரியத்தை அவரை கொலை பண்ணியிருக்காங்க. முதல்ல அடிக்கிறார், கோபத்தில் அடித்து இது பண்ணுறாரு, சாகலைன்னொடனே மறுபடியும் காரியத்தை கொல்றாரு அப்படிங்கிறது வந்து ஒட்டுமொத்தமாக அந்த திருப்பூர் மாவட்டமே பெரிய அளவில் கொந்தளிச்சுது. சமூக ஆர்வலர்கள் இதற்காக மிகப்பெரிய போராட்டங்களை முன்னெடுத்தாங்க, அரசுடைய கவனத்துக்கு கொண்டு சென்றாங்க. ஆனால் அரசு வந்து இதில் வந்து என்ன அப்படின்னா, பேரூராட்சி தலைவர் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அவர் வந்து ஒரு திமுகவை சேர்ந்தவர், திமுகவுடைய ஒரு பேரூராட்சி தலைவர், ஆளுங்கட்சியை சேர்ந்த ஒருவர் இந்த தவறை செஞ்சிருக்காருன்னா, பொதுவாக வந்து இப்போ முன்னாள் முதல்வர் கருணாநிதி காலத்துலலாம் இந்த மாதிரி ஒரு நிகழ்வு நடக்கும்போது உடனடியாக அவங்க கட்சியில் வந்து அடிப்படை உறுப்பினர் வந்து பொதுச்செயலாளர் அன்பழகன் வந்து அவங்க நீக்கிடுவாங்க. ஆனால் இவர் மீது அந்த மாதிரியான எந்த நடவடிக்கையும் கிடையாது. கலெக்டர் வந்து பேரூராட்சி தலைவர் பதவியை ஒரு கொலை வழக்கு நேரடியாக கொலை செஞ்சிருக்காரு, உள்ளே இருக்க குற்றச்சாட்டு பண்ணியிருக்காங்க, இவர் குற்றம் நிரூபிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கும்போது கலெக்டர் வந்து உடனடியாக இவரை பதவி நீக்கம் செய்கிறது ஏற்கனவே நடைமுறையில் இருக்குது. ஆனால் அந்த மாதிரிலாம் எதுவும் செய்யாமல் கொலை செய்த சமூக ஆர்வலரை படுகொலை செய்த சமூக நீதி அரசுன்னு சொல்லக்கூடிய திமுக அரசு அவரை காப்பாற்றும் விதமாக அவர் மீது இது வரைக்கும் அவர் கட்சி பதவியில் எதுவுமே நீக்காதது அந்த மக்கள் வந்து ஒரு பேரதிர்ச்சியாக இருக்குது. இதில் அவங்க குடும்பத்துக்காரங்க, அவருக்கு இரண்டு பையங்க இருக்காங்க.
ம்.
அவங்களுக்கும் என்னன்னா நம்ம அப்பா கொலை பண்ணிட்டாங்க, அடுத்தது நம்மளையும் கொலை பண்ணிடுவாங்களோங்கிற அளவுக்கு ஒரு அச்சுறுத்தல் இருக்குது. இப்போ கொலை செஞ்ச பேரூராட்சி தலைவர் கட்சியிலிருந்து நீக்கி இருந்தாலோ இல்லை அவர் மீது அந்த பேரூராட்சி தலைவர் பதவி நீக்கப்பட்டிருந்தாலோ அவங்களுக்கு ஒரு பயம் இருக்கும், நம்ம கொலை செஞ்சுருக்கோம், நம்மளை கட்சியிலிருந்து நீக்கிட்டாங்க, நம்ம கட்சி வந்து தவறு செஞ்சால் நம்மளை காப்பாற்றாது, தவறு செஞ்சுருக்கோம் அப்படிங்கிற அடிப்படையில். ஆனால் தவறு செய்பவர்களை திமுகவினர் திராவிட மாடல் ஆட்சி நிச்சயம் காப்பாற்றும், நம்ம யாரை வேணாலும் கொலை பண்ணலாம், என்ன வேணாலும் செய்யலாம், ஆனால் நம்மளை வந்து அரசு காப்பாற்றிடும், திமுக கட்சி நம்மளை காப்பாற்றுங்கிற அடிப்படையில் இந்த மாதிரி சம்பவங்கள் நடந்திருக்குங்கிறது வந்து வேதனையான விஷயம். குறிப்பாக அவர் வந்து நாடார் சமுதாயத்தை சேர்ந்தவர் அப்படிங்கிற அந்த அடிப்படையில் நாடார் அமைப்புகள், நாடார் சங்கங்கள்லாம் இதற்கான போராட்டங்களை முன்னெடுக்க வேண்டும்.
ஏன்னா இறந்து போனவர் ஒரு சமூக ஆர்வலர்கள் தாண்டி ஒரு சாதி இருக்கா, அந்த ஏரியாவில் அவர் வந்து கொலை செய்யப்பட்டிருக்கிறார். கொங்கு பகுதியில் நாடார்கள் பெரும்பான்மை வகிக்கக்கூடிய ஒரு பகுதி. அப்படி இருக்க போது ஒரு நாடாரை இந்த மாதிரி படுகொலை செஞ்சுருக்காங்கிற விதத்தில் மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுக்கிறதுக்கு கொங்கு பகுதியில் உள்ள நாடார்கள்லாம் இருக்காங்க. வெள்ளிக்கிழமை வந்து கலெக்டர் அலுவலகத்தில் புகார் மனு கொடுக்க இருக்காங்க. அவங்க சரியான நடவடிக்கை எடுக்கலைன்னா கலெக்டர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டம் பண்ணுறதுக்கான ஒரு சூழல் இருக்குது. அங்கேயும் எதுவும் நடவடிக்கை இல்லை அப்படின்னா சென்னையில் தலைமைச் செயலகத்தை நாடார் அமைப்புகள், நாடார் சங்கங்கள், நாடார் கட்சிகள் எல்லாம் சேர்ந்து ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுப்போம்னு சொல்லி எல்லாரும் பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க. இது வந்து எந்த வகையிலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. அதாவது ஒரு கட்சியிலேருந்து கூட நீக்கல அப்படின்னா இது எந்த அளவுக்கு வந்து ஒரு குற்றவாளிகளை காப்பாற்றக்கூடிய அரசாக இருக்குது, சட்ட ஒழுங்கு பிரச்சனையில வந்து எந்த அளவுக்கு மெத்தனமா தமிழக காவல்துறை இருக்குது, தமிழக அரசு இருக்குங்கிறதெல்லாம் பொதுமக்கள் பார்த்துட்டு இருக்காங்க.
இன்னைக்கு உத்தரப்பிரதேசத்துல பாத்தீங்க அப்படின்னா யோகி ஆதித்யநாத் வந்து இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட் வந்து ஒரு தீர்ப்பு கொடுத்திருக்காங்க. அது வந்து வரவேற்கத்தக்கதாகவும் இருக்கு. என்ன அப்படின்னா சாதி அடிப்படையிலான, அதாவது ஜாதி அடிப்படையிலான அரசியல் பேரணிகள், பொதுக்கூட்டங்கள், பேனர்கள், அதே மாதிரி வண்டிக்கு முன்னாடி வந்து நான் இந்த சமூகத்தை சேர்ந்தவன் அப்படிங்கிற அந்த போஸ்ட் ஓட்டுறது, இதெல்லாம் வந்து இனிமேல் கூடாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு தீர்ப்பை வந்து கொடுத்திருக்காங்க. நீங்க சாதி சங்க தலைவராக இருக்கக்கூடிய நீங்கள் இதை எப்படி பாக்குறீங்க? வரவேற்கத்தக்கதாக இருக்கு.
அதாவது சாதி ரீதியான போராட்டங்கள், அதாவது அநாகரிகமான போராட்டங்கள், இந்த மாதிரி நீங்கள் சொல்லிங்களா, அதை கொடி கட்டிக்கிட்டு இருக்குது, நான் இந்த சாதின்னு சொல்கிறது, அந்த மாதிரி சண்டையை ஒரு வன்முறையை தூண்டக்கூடிய அளவிற்கு தவறுதலாக மக்களுக்கு பிரச்சனை இடையூறு செய்யக்கூடிய போராட்டங்களுக்கு வந்து நிச்சயம் தடை விதிக்கிறது வந்து நியாயம்தான். அதை வந்து நிச்சயம் வரவேற்கணும். அதே சமயத்தில் இப்போ நாடார் சமுதாயத்தை பொறுத்தவரைக்கும் கல்வி நிறுவனங்கள் நடத்தக்கூடியவர்கள், திருமண மண்டபம் நடத்தக்கூடியவங்க, இவங்களெல்லாம் இப்போ ஏற்கனவே பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசுல வந்து ஒரு இது சொன்னாங்க, நாங்கள் சாதி பேரை நீக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட்லலாம் போட்டு இவங்க என்ன அதுக்கு என்ன பதில் மனு தாக்கணும் இப்படிலாம் இருந்துச்சு இல்லையா? அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. சாதின்றது ஒவ்வொருத்தருடைய அடையாளம் அப்படிங்கிற அந்த அடிப்படையில் அடையாளத்தை வந்து யாரும் இழக்கிறதுக்கான ஒரு சூழல் வராது நிச்சயமே. ஏன்னா பள்ளிக்கூடத்துக்கு போனோடனே முதல்ல கேட்கறதே உங்களுக்கு சாதி என்ன, உங்கள் சாதி சான்றிதழ் கொடுங்க, உங்களுக்கு இடஒதுக்கீடு சலுகை இருக்கா இல்லையா, கல்வி வேலைவாய்ப்பில் உங்களுக்கு இடஒதுக்கீடு வேணும் அப்படிங்கிற அடிப்படையில் தான் ஒட்டுமொத்தமாக இந்திய அரசே இயங்குது. அப்படி இருக்கும்போது சாதியை கேட்காமலோ சாதியை சொல்லாமலோ இங்கே அரசியல் எதுவுமே நடக்காது. சாதியை பார்த்து தான் தொகுதியிலே கொடுக்காங்க. இப்போ உதாரணத்துக்கு தென் மாவட்டங்கள் எடுத்துட்டிங்கன்னா கிட்டத்தட்ட 21 தொகுதிகள் நாடார்கள் வந்து இருக்கக்கூடிய தொகுதிகள், அந்த தொகுதியில் நாடார்கள் தான் எல்லா கட்சியுமே வாய்ப்பு கொடுக்கும். திமுக இருக்கட்டும் அதிமுக இருக்கட்டும். அப்படி இருக்கும்போது சாதியை எந்த விதத்திலையும் ஒழிக்க முடியாது. அநாகரிகமாக மக்களுக்கு இடைஞ்சல் செய்யக்கூடிய வன்முறை அரசியல் இருக்கக்கூடிய சாதி சங்கங்கள், சாதி அமைப்புகள் பேரை பயன்படுத்தக்கூடாது, தடை செய்யணும் அப்படிங்கிறத நம்ம வரவேற்கிறோம். இப்போ வந்து லெட்டர் பேட் அமைப்புகள் தமிழ்நாடு முழுவதும் எவ்வளோ அமைப்புகள் இருக்குது. எல்லா சாதியிலுமே லெட்டர் பேட் அமைப்புகள் இருக்குது, லெட்டர் பேட் கட்சிகள் நிறைய இருக்குது. இதெல்லாம் தடை பண்ணாலே இந்த மாதிரி பிரச்சனை வராது. முறைப்படி பதிவு செஞ்சு கட்சி நடத்தக்கூடியவர்களுக்கும் ஒரே மரியாதை. ஒன்றுமே இல்லாமல் சும்மா ஒரு லெட்டர் பேட் வச்சுக்கிட்டு நான் இந்த கட்சியை சார்ந்தவன், நான் இந்த கட்சி தலைவர், நான் இந்த சாதி தலைவர்னு சொல்லிக்கிட்டு ஊரை ஏமாற்றி அரசியல் பண்ணக்கூடியவர்களும் ஒரே ஒரே கேட்டகரி அப்படிங்கும்போது ஏற்றுக்கொள்ள முடியாதுல்ல.
இப்ப தமிழகத்திற்கு இந்த மாதிரியான ஒரு தீர்ப்பு வந்தா வந்து ஏற்றுக்கொள்ளத்தக்கதாக இருக்குமா?
கண்டிப்பாக ஏற்றுக்கொள்வதில் இருக்குது, ஏற்றுக்குவாங்க.
மக்களை ஏத்துக்குவாங்களா?
ஏற்றுக்காத அதாவது மக்களுக்கு சாதி ரீதியாக எந்த வித இடையூறும் அச்சுறுத்தலும் இல்லாத, வன்முறை இல்லாத சாதி அமைப்புகளை தமிழக மக்கள் எப்பவும் ஏற்றுக்கொள்வாங்க.
ம்.
அதே சமயத்தில் மக்களுக்கு இடைஞ்சல் செய்யக்கூடிய எந்த சாதி அமைப்பாக இருந்தாலும் மக்கள் நிராகரிப்பாங்க. அதை நம்ம பார்ப்போம். சில தலைவர்களுடைய நிகழ்ச்சியெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அநாகரிகமாக நடக்கக்கூடிய காட்சிகள், காணொலிகள்லாம் நம்ம நிறைய சமூக வலைதளத்தில் பார்த்துட்டு இருக்கோம். அந்த மாதிரி நிகழ்வுகளுக்கு வந்து இந்த மாதிரியான தீர்ப்பு வந்து ஒரு வரவேற்கக்கூடிய விஷயம்தான்.
ஆத்திகர்களும் நாத்திகர்களும் கொண்டாடக்கூடிய ஒரு ஆட்சி திமுக ஆட்சி அப்படின்னு சொல்லிட்டு சேகர் பாபு அவர்கள் ரொம்ப பெருமையாக சொல்லியிருக்கிறாரு. இதை பத்தி உங்களுடைய கருத்து சார்?
ஆத்திகர்கள் நாத்திகர்கள் அப்படின்னா, இப்போ நாத்திகர்கள்லாம் கடவுள் இல்லைன்னு சொல்லுவாங்க. கடவுள் மறுப்பு கொள்கிறவர்கள் தான் நாஸ்திகர்கள். நாஸ்திகர்கள்னா நாஸ்தி இல்லை, அழிக்கக்கூடியவர்கள் நாஸ்திகர்கள். ஆத்திகர்கள்னா ஆக்கக்கூடியவர்கள், ஆக்கப்பூர்வமாக சிந்திக்கக்கூடியவர்கள் அப்படின்றதெல்லாம் இருக்கு. இதில் எப்படி பார்க்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர் வந்து அவரை வச்சு சொல்கிறாரு. அவர் எப்போ பார்த்தீங்கன்னா திருநீர் பூசிக்கிறாரு, குங்குமம் வச்சுக்கிறாரு, கோயில் கோயிலாக போய் சாமி கும்பிட்றாரு. அப்போ வந்து அவர் வந்து ஆஸ்திகர், அவர் நாஸ்திகர் அல்ல. அவர் திமுகவோட கொள்கையை ஏற்றுக்கொள்ளக்கூடிய தலைவர் கிடையாது. யார்? நம்மளுடைய மதிப்புக்குரிய அறநிலையத்துறை அமைச்சர். அவர் மட்டும் கிடையாது, 35 அமைச்சர் இருக்காங்கன்னா 34 அமைச்சரும் எல்லாருமே இந்து மத கடவுள்களை கும்பிடக்கூடியவர்கள், கோயில் கோயிலாக சென்று வழிபடக்கூடியவர்கள். வெளி தோற்றத்துக்கு வேணால் நாங்கள் கடவுள் இல்லை அப்படிங்கிற சொல்கிற ஒரு நாஸ்திக கட்சியில் இருந்தாலும் அவர்கள் உண்மையாலுமே ஆஸ்திகர்கள். அதனால கடவுள் இல்லைன்னு சொல்லி ஏமாற்றி, மக்களை ஏமாற்றி அதன் மூலம் அரசியல் செய்யக்கூடிய கட்சி தான் திமுக. அவர்கள் வந்து ஆஸ்திகர்கள்னு சொல்லி கடவுள் நம்பிக்கை உள்ளவர்களுக்கு ஆதரவாகவும் இல்லை, நாஸ்திகர்கள்னு சொல்லி கடவுள் இல்லை அப்படின்னு சொல்றவர்களுக்கு ஆதரவு இல்லை. இவர்கள் வந்து ஒரு இரண்டாம் கட்டமான ஒரு அரசியலை பண்ணுகிறார்கள். அதை தான் அவர் வந்து மறைமுகமாக சொல்றாரு.
ம்.
நாங்கள் வந்து ஆஸ்திகளுக்கு ஆதரவாளர்கள், எல்லாருமே எங்களுக்கு ஒன்று தான், எங்களுக்கு கொள்கையும் கிடையாது, கோட்பாடும் கிடையாது. நாங்கள் கடவுள் மறுப்புன்னு சொல்லுவோம், ஆனால் கடவுள் கோயில் கோயிலாக கும்பிடுவோம், கோயில் கோயிலாகவும் கும்பிடுவோம், கடவுள் மறுப்புன்னு என் மக்களை ஏமாற்றுவோம்.
ம்.
எங்களுடைய நோக்கம் என்பது மக்களை ஏமாற்றுவது அப்படிங்கிறத அவர் தெள்ள தெளிவாக சொல்றார். அவர் சொல்ற கருத்து 100% சரியான கருத்து.
கண்டிப்பா சார். இன்னைக்கு முக்கியமான ஒரு விஷயம் வந்து பார்க்கணும். என்ன அப்படின்னா, இந்த ஆடு மாடுகளுக்கு மாநாடு, மழைகளுக்கு மாநாடு, தண்ணீருக்கு மாநாடு அப்படின்னு சொல்லிட்டு சீமான் அவர்களுடைய பேச்சுக்கள் வந்து குறைஞ்சிருச்சு. ஆனா அவருடைய மாநாடு வந்து அடுத்தடுத்து அடுத்தடுத்து அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்கு.
பேச்சுகள் குறைஞ்சிருச்சா?
ஆமா சார். ஏன்னா மாநாடு அவர் வந்து ஆடு மாடுகள் கிட்ட பேசும்பொழுது மனிதர்கள் கிட்ட அதிகமாக பேசுறது வந்து நிப்பாட்டிட்டாருன்னு நான் நினைக்கிறேன்.
இல்லை, அப்படிலாம் கிடையாது.
ம்.
அதாவது இன்றைக்கும் பத்திரிகையாளர்களை தினமும் சந்திக்கக்கூடிய தலைவராக சொல்லப்போனால் ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பில் எல்லா பத்திரிகையாளர்களும் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு பதில் சொல்லக்கூடிய தலைவராக அண்ணன் சீமான் அவர்கள் இருக்காங்க. அதை நீங்களே பார்த்துக்கலாம். துண்டு சீட்டை வச்சுக்கிட்டு வெளிநாட்டுக்கு போயிட்டு வந்து அதில் கேள்வியை மாற்றி கேட்டு பதிலை மாற்றி சொல்லக்கூடிய முதலமைச்சர் இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் எந்த கேள்வி வேணாலும் கேளுங்க அப்படின்னு சொல்லி பதில் அளிக்கக்கூடிய ஒரு அரசியல் கட்சி தலைவராக அண்ணன் சீமான் இருக்காரு.
சரி சார், இப்போ சபரீசன் அவர்களை வந்து சந்தித்து விட்டு வந்ததாக ஒரு தகவல் வெளியா இருந்தது. இப்போ அதுக்கப்புறம் வந்து அவருடைய பேச்சுக்கள் அப்படிங்கிறது வந்து குறைவாக தானே இருக்கு.
இல்லையா? நேற்று முந்தானத்து நீங்கள் கேட்கலையா? பெரம்பலூரில் நடந்த மீட்டிங்கில் 1.5 மணி நேரம் திமுகவை ஆளுகின்ற முதல்வரை கடுமையாக விமர்சனம் செய்திருக்கிறாரு.
ம்.
அதை வந்து யாரும் எந்த ஊடகமும் பேசலை. நடிகர் விஜயை பற்றி ஏதாவது பேசினா உடனடியாக அதை தான் பதிவாக போடுறாங்களே தவிர, அதை தான் ஷேர் பண்ணுறாங்களே தவிர, அதுதான் காட்சி ஊடகங்களும் பிரிண்டிங் மீடியாவும் காட்டுதே தவிர அவர் பேசக்கூடிய நல்ல விஷயங்களை எந்த ஊடகங்களும் பெருசாக பதிவு பண்ணுறது கிடையாது. அவர் விஜயை வந்து இப்படி சொல்லிட்டாரு அப்படிங்கிறத மட்டும்தான் செய்தியாக போடுறாங்களே தவிர, முதல்வர் ஸ்டாலினை வந்து அவர் இந்த மாதிரி கடுமையாக விமர்சித்தார், முதல்வர் ஸ்டாலினை பற்றி இவர் கேள்வி கேட்டார், முதல்வர் தமிழக ஆட்சியில் வந்து இவ்வளோ தவறுகள் நடக்க இருக்கிறத பட்டியலிட்டு 1.5 மணி நேரம் பேசினார், அதில் எவ்வளோ விஷயங்கள் இருக்குது, அந்த மாதிரி விஷயங்களை யாருமே எடுத்து போடுறது கிடையாது. அதனால் நீங்கள் வந்து பேசுறது கம்மியாயிடுச்சு. சபரீசன் அவர் சந்திக்கிறாரு அப்படின்னா சபரீசன் அவரை சந்திச்சாரா சந்திக்கலையான்றது அவங்களுடைய பர்சனல் விஷயம், அதில் என்ன இருக்குது? அவங்க வந்து திமுகவுக்கு எதிரான நிலைப்பாட்டிலிருந்து விலகிட்டாரு, இல்லை திமுக ஆதரவாக ஏதாவது கருத்து சொன்னாங்கன்னா நீங்கள் சொல்றது சரி.
இல்ல சார், நீங்க சொல்றது வந்து ஒரு குடும்ப உறுப்பினராக இருந்து ஒரு அப்படி இருந்தா கூட வந்து சபரீசன் அவர்களை சந்திக்கிறதுக்கு வந்து, ஏன்னா சூப்பர் முதல்வர்னு சொல்லக்கூடிய சபரீசன் அவர்களை சந்திச்சாரு அப்படிங்கும் பொழுது அது வந்து ஒரு பேசு பொருளாக இருக்கும். ஏன்னா சாதாரண மனிதராக இருந்து அவரை சந்திப்பதற்கும் ஒரு தலைவராக இருந்து சந்திப்பதற்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு இல்லையா?
இப்போ சபரீசன் நீங்கள் சபரீசனை அவர் சந்திச்சதா சொல்றீங்க, அவர் எந்த இடத்துலையும் நான் சபரீசனை சந்திச்சதாகவும் சொல்லலை, சபரீசனும் என்னை வந்து சீமான் சந்திச்சதாகவும் சொல்லலை.
ம்.
இது வந்து தேர்தல் சமயத்தில் ஒரு கட்சி மீது திட்டமிட்டு ஒரு அவதூறு பரப்புற மாதிரி முந்தி வந்து நாம் தமிழரை வந்து பிஜேபியோட பி டீம்னு சொல்லி திமுகவினர் கடுமையாக விமர்சித்தது உங்களுக்கு தெரியும். இப்போ என்ன அவங்க கொண்டு வராங்க, விஜய்க்கு எதிராக சீமான் அவர்கள் வந்து திமுகவோட பி டீமாக செயல்படுறாரு, அதனால சந்திச்சாருங்கிற மாதிரி ஒரு கட்டமைப்பு வருவாங்க. அவர் வந்து பிஜேபியோட பி டீமாக என்னைக்கு இருந்தார்? ஒரு நாளும் இல்லை. அவர் நடுநிலையாக நியாயமாக பேசுகிறார். அதே மாதிரி இன்னைக்கு திமுகவுக்கு ஆதரவெல்லாம் அவர் எந்த நிலைப்பாடுகளில் பேசலை. அவருக்கு என்ன கோபம்னா, புதுசாக அரசியலுக்கு வரக்கூடியவர்கள் தமிழ் தேசிய அரசியலை முன்னெடுத்திருந்தால் சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிற அடிப்படையில் விஜயை வந்து அவர் வரவேற்கிறார். ஒரு கட்டத்தில் வந்து விஜய் வந்து எங்களுக்கு வந்து கொள்கை வழிகாட்டியில் வந்து பெரியாரும் இருக்காரு, பெரியாரும் கொள்கை வழிகாட்டின்னு சொல்லும்போது அதில் வந்து அவருக்கு முரண்பாடாகுது. பெரியார் எப்படி கொள்கை வழிகாட்டி, அப்போ நீ திராவிடத்தை பற்றி பேசுறதுக்கு மறுபடியும் எதுக்கு புதுசாக ஒரு கட்சி, ஏற்கனவே பல கட்சிகள் இருக்கும்போது திராவிடத்துக்கு என்று எதுக்கு இன்னொரு கட்சி அப்படிங்கிற அடிப்படையில் அந்த திராவிட கருத்தை எதிர்த்து அவர் வந்து எதிர்கருத்து சொல்றாரு. அதை வந்து விஜயை தாக்குற மாதிரி இருக்கு. இப்போ ராமலிங்கலாருடைய அந்த அரசியலை மரங்களோடு பேசுகிறோம், மலைகளோடு பேசுறங்கிற அடிப்படையில் அவர் வந்து எடுத்து வைக்கிறார். அதை ஏன் யாருமே பேச மாட்டேங்கிறார்? வள்ளலார் வழி வந்த சீமான்னு சொல்லி யாரும் யாரும் சொல்ல மாட்டேங்கிறாங்க. என்னது வாடிய பயிரை கண்டு போதெல்லாம் வாடினேன்னு சொல்லி சொன்னார் வள்ளலார் அப்படிங்கிறத நம்ம பெருமையாக பேசுகிறோம். அப்போ அந்த மாதிரியான ஒரு நிகழ்வை ஒரு அரசியல் கட்சி தலைவர் இன்றைக்கு வந்து எடுத்து வச்சு அதுக்காக போராடும் போது அதை ஏன் மக்கள் வரவேற்கல? நிச்சயம் வரவேற்கணும்ல.
கண்டிப்பா சார், வரவேற்கணும். ஆனா இருந்தாலும் வந்து சீமான் அவர்களுடைய பேச்சு வந்து இப்ப விஜயை வந்து முழுமையாக தாக்குற மாதிரியான ஒரு அரசியல் பேச்சு தானே வந்து இப்போ இந்த அரசியல் களத்துல இருக்கு.
இல்லை, அதுதாங்கம்மா, இப்போ அவர் பேசுகிற 1.5 மணி நேரம் பேசுகிறாரு.
ம் ம்
அவர் வந்து திமுகவை கடுமையாக விமர்சனம் பண்ணுறாரு, அதிமுகவை கடுமையாக விமர்சனம் பண்ணுறாரு, பாஜகவை கடுமையாக விமர்சனம் பண்ணுறாரு, காங்கிரஸை கடுமையாக விமர்சனம் பண்ணுறாரு, விஜயை கடுமையாக விமர்சனம் பண்ணுறாரு. இப்படி எல்லாரையும் கடுமையாக விமர்சனம் பண்ணக்கூடிய செய்திகள் பரவலாக்கப்படலை. புதுசாக வந்திருக்கக்கூடிய ஒரு சினிமா கவர்ச்சி, ஒரு பிரபலம் அப்படிங்கிற அடிப்படையில் விஜயை பற்றி பேசுறது ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம் பேசுறது மட்டும் எடுத்து போட்டு அதை ட்ரெண்டிங் ஆக்கி விஜய்க்கு எதிராக மட்டும் தான் இவர் பேசுகிறாருங்கிற மாதிரி ஒரு கட்டமைப்பு உருவாக்கப்படுறாங்க. அது வந்து தவறான விஷயம். நீங்கள் முழுவதுமாக எல்லா வீடியோவும் பாருங்கள், அவர் பேசக்கூடிய செய்திகள் வீடியோக்கள் எல்லாம் பாருங்கள். அவர் அவருடைய அரசியல் நிலைப்பாட்டிலிருந்து மாறவே இல்லை, அப்படியே தான் இருக்காருங்கிறது நமக்கு புரியும்.
இப்போ இன்னைக்கு விஜய் அவர்கள் பேசியிருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே வந்து திமுகவை வந்து அவர் வந்து அதிகமாக தாக்கி பேசியிருந்தார். அப்புறம் இன்னொரு விஷயம் என்னன்னா, அண்ணாமலை அவர்களும் விஜய் அவர்களுடைய பேச்சை வந்து வரவேற்றிருக்காரு. இதை வந்து நீங்க எப்படி பாக்குறீங்க? சேகர்பாபு அவர்கள் ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்காரு. ஒதுக்கப்பட்ட அரசியல்வாதி, ஓரங்கட்டப்பட்ட அரசியல்வாதி அண்ணாமலை அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் முக்கியமா வச்சிருக்காரு. இதுக்கான கருத்துக்கள் உங்களுக்கு?
அதாவது அண்ணாமலை அவர்கள் வந்து ஒதுக்கப்பட்ட அரசியல்வாதியும் கிடையாது, ஓரங்கப்பட்ட அரசியல்வாதியும் கிடையாது. பிஜேபியை பொறுத்தளவுக்கு 3 வருஷம் மாநில தலைவர் பதவி, அதற்கப்புறம் தேவைப்பட்டால் அவங்க 3 வருஷம் அதிகப்படுத்துவாங்க அப்படிங்கிறது தான். மற்ற கட்சி மாதிரி சாகிற வரைக்கும் தாத்தா தலைவர், செத்து போனதுக்கப்புறம் மகன் தலைவர், அவர் செத்து போனால் பேரன் தலைவர், அவங்க செத்து போனால் கொள்ளு பேரன் தலைவர், இந்த மாதிரியான சித்தாந்தம் உள்ள கட்சி கிடையாது பிஜேபி. இதை வந்து முதல்ல சேகர் பாபு போன்றவர்கள் புரிந்து கொள்ளணும். இதில் என்ன விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அண்ணாமலை அவர்களுக்கு தேர்தல் சமயத்தில் ஒரு சில வேலைகள் வந்து மாநில தலைவர்னா அவருக்கு வேலைகள் அதிகமாக இருக்குங்கிறனால ஒரு எளிமையாக்கி தமிழ்நாடு முழுவதும் அவர் 234 தொகுதியிலும் மிக வேகமாக பிரச்சாரம் பண்ணணும், தேர்தல் வியூகங்கள் வகிக்கணும், பிஜேபி அதிமுக கூட்டணி வந்து மிக பெரிய அளவுக்கு வெற்றி பெறதுக்கு அவர் உழைக்கணுங்கிற அடிப்படையில் அவரை வந்து ஒரு ட்ரெயின் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத நான் பார்க்குறேன். இவங்க சொல்கிற மாதிரி அவர் வந்து ஓரங்கட்ட அரசியல் பதிலாம் கிடையாது. அவருக்கு வந்து மக்கள் செல்வாக்கு இயல்பில் இருக்குது. பாஜக வந்து தமிழ்நாட்டில் வளர்ந்ததுல அவருக்கு ஒரு முக்கிய பங்கு இருக்குன்றதுலாம் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அவருடைய அரசியல் என்பது இந்த காலத்தில் இப்போ இந்த டைமில் வந்து அவர் தேர்தல் அரசியலை பண்ண போகிறாரு. அதனால அவருக்கு ஒரு ரெஸ்ட் கொடுத்துருக்காங்க. மறுபடியும் அவர் மீண்டும் மாநில தலைவர் வர்றதுக்கான வாய்ப்புகள்லாம் பிற்காலங்களில் இருக்குது, இல்லைன்னா சொல்ல முடியாது. அப்படிங்கிற அடிப்படையில் அவர் இவங்க சொல்கிறது வந்து அரசியல் ரீதியாக சொல்கிறது. இப்போ விஜய் அப்படின்னு பார்க்கும்போது அவர் ஒரு சினிமா பிரபலங்கிறதுனால ஊடகங்கள்லாம் முக்கியத்துவம் கொடுக்குது, அவரை பற்றி பேசுகிறாங்க. அவர் என்ன பேசினாலும் அதை பெருசாக பேசி அதை விளம்பரப்படுத்தி விஜய்க்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்குற மாதிரி இருக்குது. அவர் கொள்கை ரீதியாக இது வரைக்கும் எதுவுமே பேசலையே, அவர் வந்து அரசியலே பண்ணலையே. அதாவது ஒரு போராட்டம் நடக்குது அப்படின்னா போராட்ட களத்துக்கு சென்று மக்களோட மக்கள் நின்று அவர்களுடைய குறை நிறைகளை பற்றி பேசி அவர்களுக்காக குரல் கொடுப்போம் தான் உண்மையான அரசியல்வாதி. ஆனால் ஒரு ரூமில் படுத்துக்கிட்டு நான் இங்கே ஓய்வில் இருக்கேன், நீங்கள் இங்கே வாங்கன்னு சொல்லி போராட்டம் நடத்துகிறவங்களை ரூமில் கூப்பிட்டு ஆறுதல் சொல்லி நான் உங்கள் கூட இருக்கேன்னு சொல்கிறோம், எப்படி அரசியல்வாதியாக முடியும்? அதை எப்படி மக்கள் ஏற்றுக்கொள்வாங்க? மக்களுக்காக மக்களோடு நிற்கக்கூடிய தலைவர்களை தானே அரசியல்வாதியாக ஏற்றுக்கிட முடியும். அந்த வகையில் விஜய் வந்து என்ன அரசியலே பேசல. அவர் என்ன கொள்கை சொல்லியிருக்காரு? அவருடைய கொள்கை என்ன? பிஜேபி எதிர்க்கிறோம், திமுகவை கடுமையாக எதிர்க்கிறோம். இதை தாண்டி அவர் என்ன சொல்லியிருக்காரு? ஏதாவது செஞ்சிருக்காரா? நான் வந்து ஆட்சிக்கு வந்தால் இதை செய்வேன் அதை செய்வேன் அந்த மாதிரி ஏதாவது கோரிக்கைகள் கொடுத்துருக்காரா? அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. எங்கே போனாலும் பிஜேபியையும் திமுகவையும் திட்டுறதை வந்து வழக்கமாக வச்சிருக்காரு. அதை தவிர்த்து அவர் என்ன சொல்லிட்டு இருக்காரு?
இப்போ நீங்க சொல்றத பாத்தீங்கன்னா இன்னும் அரசியல் தலைவராகவே வரவில்லை அப்படிங்கும் பொழுது திமுக வந்து உடனடியாக பதில் சொல்றதும், இப்போ சீமான் அவர்கள் வந்து அவருக்கு வந்து அவருடைய கருத்துக்களுக்கு வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறதும் வந்து இதை எதற்காக?
சீமான் கிடையாதுங்க, எல்லா அரசு
அவருடைய பலம் அதிகமாக இருக்குன்னு நினைக்கிறாங்களா?
பலம் அதிகமாக யாரும் நினைக்கல. புதுசாக அரசியலுக்கு வந்தவர் ஒரு நல்ல கருத்தை எடுத்து சொல்லி மக்களுக்கு நல்லது செஞ்சால் நாளைக்கு நல்லது நடக்கும் அப்படிங்கிற அடிப்படையில் பேசியிருக்காரு. தவறுகளை திருத்தணும், இவர் உண்மையான அரசியல்வாதியாக மாறணும், மக்களுக்காக போராடணும், மக்கள் பிரச்சனையை பற்றி பேசணும் அப்படிங்கிற ஒரு கோபத்தின் வெளிப்பாடல் தான் சீமான் உள்ளிட்ட முக்கியமான தலைவர்கள்லாம் அவருக்கு கடுமையான எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. இதுதான் விஷயம். அதை தாண்டி வந்து விஜய் பற்றி பேசுறதுன்னு என்ன இருக்கு? விஜய்க்கு வந்து கொள்கை தலைவர்னு 5 பேர் வச்சிருக்கிறாங்க. அந்த 5 பேருக்கும் ஒரு உள்ள ஒற்றுமை ஏதாவது ஒன்று இருக்கான்னு கேட்டால் அது ஒன்றுமே இருக்காது. ஒருத்தர் தீவிர கடவுள் எதிர்ப்பாளர், வேலு நாச்சியாரம்மா இந்திய சுதந்திரத்தை எதிர்த்து போராடினவங்க. பெரியார் வந்து வெள்ளைக்காரன் நம்ம வீட்டு போகக்கூடாது, நீங்கள் போகாதீங்க, நாங்கள் உங்களை அடிமையாகவே இருக்கிறோன்னு சொல்லி அடிமை சாசனத்தை எழுதி கொடுத்த ஒரு தலைவர். அவரையும் இவரையும் எப்படி அவங்களையும் எப்படி எதிர்த்து போராடினவங்களையும் அவரோட அடிமையும் வந்து கொள்கை தலைவரை வச்சுக்கிறவங்க வந்து எப்படி அவங்களுக்கு கொள்கை இருக்கும்? எந்த அடிப்படையில்? இது வந்து இந்த மாதிரி தான். இவங்களுக்கு வந்து கொள்கையும் கிடையாது, கோட்பாடும் கிடையாது. ஏதோ யாரோ எழுதி கொடுத்த ஸ்கிரிப்டை எழுதி பேசி அவங்க சினிமா டைலாக் மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. இது வந்து அரசியல் இவர் பெருசாக போவாரா போக மாட்டாரா போக போக தான் தெரியும். சொல்லப்போனால் தெரியும், இவர் மாதிரி நடிகர் கமலஹாசன் மாதிரி அரசியல் தேர்தலுக்கு அப்புறம் திமுக போய் சரணடைகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, இல்லை பிஜேபியில் போய் சரணடைகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரியான சூழல் தான் வருவாங்க. ஏன்னா இவர் திட்டுற ஆட்கை கஷ்டம். கமலஹாசன் வந்து யாரை திட்டினாரு? அதிகமாக கடுமையாக விமர்சனம் பண்ணது வாரிசு அரசியல் எதிர்த்து தான் சொன்னார்.
திமுக.
அங்கே போய் சரண்டர் ஆகி இன்னைக்கு திமுகவுடைய ராஜ்யசபை உறுப்பினராக அங்கே இருக்கிறாரு. அதே நிலைப்பாடு தான் விஜய் எடுக்கிறதுக்கான சூழல் இருக்கு. அவர் எந்த கடுமையாக விமர்சனம் பண்ணுறது பாஜகவையும் திமுகவையும். ஒன்று அவர் பிஜேபிக்கு போவார், இல்லைன்னா திமுகவுக்கு போவார். இதுதான் அவருடைய நிலைப்பாடாக இருக்குங்கிறத நான் நினைக்கிறேன். அது மக்கள் எப்படிங்கிறத போக போக தெரியும், பார்ப்போம்.
இப்போ வந்து சீமான் அவர்கள் வந்து திமுக கிட்ட ஒரு பெரிய பணம் வந்து அவருக்கு வந்து பட்டுவாடா பண்ணனதாகவும், அது மட்டும் இல்லாம எதிர்ப்பு அரசியலை வந்து பெருசாக பேச வேண்டாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கட்டுக்குள் கொண்டு வந்ததாகவும் ஒரு தகவல் வெளியாயிருக்கே சார், அது உண்மையா?
இது வந்து முழுக்க முழுக்க தவறான தகவல். இப்போ வந்து பெருந்தலைவர் காமராஜருக்கு பெருவிழான்னு சொல்லி அக்டோபர் 2ஆம் தேதி விருதுநகரில் ஒரு மிகப்பெரிய கூட்டம் நடத்துறதுக்காக சீமான் ஏற்பாடு பண்ணாங்க. தமிழக அரசு வந்து அங்கே நிகழ்ச்சிக்கு நடத்தக்கூடாதுன்னு சொல்லி தடை பண்ணியிருக்கு. இப்போ அந்த மாதிரி பணத்தை கொடுத்து நீங்கள் வந்து பேசுங்க அப்படின்னு சொல்லி திமுக தரப்பு சொல்லியிருந்தா அவர் எந்த இடத்துல எந்த நிகழ்ச்சி பண்ணாலும் உடனடியாக அவருக்கு வந்து, ஏன்னா அவரே திமுக பணம் வாங்கிட்டு தான் பேச போறாரு. அப்போ உடனே அரசு அனுமதி கொடுத்துருக்குமா கொடுக்காதா? எதுக்கு வந்து அரசு அனுமதி கொடுக்கல? அவர் வந்து காமராஜருக்கு எதிராக திமுக ஆட்சியில் நடந்துக்கக்கூடிய பல்வேறு விஷயங்களுக்கு எதிராக பதிவு பண்ண போறார். இப்போ உதாரணத்துக்கு நம்ம ஏற்கனவே பேசணும், திருத்தணி காய்கனி மார்க்கெட்டு, திருச்சி நூலகம். இப்போ நேற்று கூட பார்த்தீங்கன்னா மன்னார்குடியில் வந்து காமராஜர் ஐயாவுடைய பேரில் பல ஆண்டுகளாக இருந்த பேருந்து நிலையத்துடைய பேரை காமராஜர் பேரை மட்டும் எடுத்துட்டு மன்னார்குடி நகராட்சி பேருந்து நிலையம்னு சொல்லி பேனர்கள் பிளக்ஸ் எல்லாம் வைக்கிறாங்க. அப்போ தேர்தல் வரப்போகுது, கருணாநிதி பேரை வச்சா மக்கள் வந்து கடுமையாக எதிர்ப்பு தெரிவிப்பாங்க.
இப்போ அவருடைய திருவுருவ சிலையே வைக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட் வந்து தீர்ப்பு கொடுத்துருக்காங்க.
எல்லாம் ஆமாம், அது சொல்ல வரேன். இந்த மாதிரி கருணாநிதி பேரை வைக்கணும், வச்சால் மக்கள் பிரச்சனை பண்ணுவாங்கிறதுக்காக ஏற்கனவே நாட்டின் சுதந்திரத்துக்காக பாடுபட்ட ஒரு தலைவரையும் ஒரு தமிழ்நாட்டினோட மிகப்பெரிய தலைவரையும் இந்தியன் பேரை எடுத்திருக்காங்க அப்படின்னா அப்போ அவங்க எந்த அளவுக்கு ஒரு மோசமான அரசியலை பண்றாங்கிறத பார்ப்போம். இவங்க புதுசா சிலை வைக்கிறதுக்கு சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் தமிழக அரசு சார்பாக நம்மளுடைய வரி பணத்தை வச்சுக்கிட்டு கருணாநிதி சிலைக்கு வைக்கணும்னு சொல்லி இவங்க ஃபைட் பண்றாங்க. சாமானிய மக்கள் கருணாநிதி சிலை எங்க பகுதிக்கு வரக்கூடாதுன்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போய் ஃபைட் பண்ணி இன்னைக்கு வந்து சிலை கருணாநிதி சிலை வைக்கக்கூடாதுன்னு சொல்லி ஒரு தீர்ப்பு வந்திருக்கு. அப்போ மக்களுடைய வரி பணத்தை இவர்கள் வந்து எப்படி அதிகமாக இவங்க வந்து செலவு செய்யறாங்கன்றது பார்ப்போம். கருணாநிதிக்காக பல்வேறு செலவுகள் செய்யக்கூடிய தமிழக அரசு பள்ளிக்கூடங்கள் எத்தனையோ பள்ளிக்கூடங்கள் காமராஜர் காலத்தில் தொடர்ந்து பள்ளிக்கூடங்களை மூடிட்டாங்க, ஆசிரியர்களுக்கு சம்பளம் கிடையாது, இந்த மாதிரி பல்வேறு பிரச்சனைகள் இருக்கு. அதுக்கெல்லாம் பணம் இல்லை அப்படின்னு சொல்ற அரசு கருணாநிதி செலவு வைக்கிறதுக்காக உச்ச நீதிமன்றத்தில் போய் வழக்கு நடத்துறதுக்கு செலவு, வைக்கம் போராட்டத்தில் கலந்துகிட்ட போராட்டத்தில் போய் கலந்துகிட்ட காங்கிரஸ் கட்சியில் இருந்த ஈவேரா அவர்கள் கலந்துகிட்டதுனால அவருக்கு வந்து செலவு வைக்கிறதும், அங்கே ஒரு மண்டபம் கட்டணும், 4 கோடி ரூபா செலவு பண்ணணும், 10 கோடி ரூபா செலவு பண்ணணும்னு தமிழக அரசுடைய வரி பணத்தை கொண்டு போய் அங்கே செலவு பண்ணுறது, இந்த மாதிரி தேவையில்லாத விளம்பர மாடல் அரசு தான் இந்த மாதிரி வேலைகளை பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு புரோஜனமான வேலைகளை செஞ்சா பரவாயில்ல. காமராஜர் ஐயா பேரு ஏற்கனவே பல ஆண்டுகளா இருக்கு, அதை நீக்கணும்னு என்ன அவசியம் இருக்கு? இதெல்லாம் மக்கள் கவனிச்சுக்கிட்டு தான் வராங்க. நாடார்கள் குறிப்பாக கவனிச்சுட்டு வராங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு முழுவதும் சட்ட ஒழுங்கு பிரச்சனைகள் மிகப்பெரிய அளவில் இருக்கு. இப்போ நம்ம ஏற்கனவே சமூக ஆர்வலர்களை படுகொலை செஞ்சதை பார்த்தோம். இப்போ 21ஆம் தேதி திருநின்றவூர் ஆவடி பக்கத்தில் இருக்க ஒரு நகராட்சி, அது 21வது வார்டு கவுன்சிலராக ஒரு அனிதா அழகேசன் ஒரு அம்மா இருக்காங்க. அவங்க மக்களுக்காக ஒரு போராட்டம் பண்றாங்க, ஒரு தீ குளிக்கிறதுக்கான ஒரு முயற்சி எடுத்து ஒரு போராட்டம் பண்றாங்க. அப்போ வந்து திமுக பேரூராட்சிக்கு அது ஒரு பெரிய நகராட்சிக்கு ஒரு இடையூறா இருக்கு. அப்போ திமுக குண்டர்களும் திமுகவுடைய கவுன்சிலர்களும் ரவுடிகளாம் சேர்ந்து அந்த அம்மா மீது கொலைவெறி தாக்குதல் நடத்துறாங்க. அவர் தடுக்க போன ஒரு கனகர் அழகேசன் மேல கொலைவெறி தாக்குதல் நடத்துறாங்க. அவங்கெல்லாம் இன்னைக்கு திருவள்ளூர் மருத்துவமனையில் கிடக்காங்க, உயிருக்கு போராடிய நிலையில. இதை வந்து இது வரைக்கும் அந்த சம்பந்தப்பட்ட குற்றவாளிகள் மீது எந்த வித நடவடிக்கையும் இல்லை. நேற்று கமிஷனர் அலுவலகத்தில், ஆவடி கவுன்சிலர் அலுவலகத்தில் போய் ஒரு புகார் மனு கொடுக்காங்க, பேசுறாங்க. அப்போ அவர் பார்க்கலாம் செய்கிறேன்னு தான் சொல்றாங்களே தவிர இது வரைக்கும் எந்த நடவடிக்கையும் கிடையாது. இதே மாதிரி பிஜேபியை சேர்ந்த ஆவடி மண்டல தலைவர் நெல்லை ராஜா என்பவர் ஒரு 2 மாசத்துக்கு முன்னாடி சரண மணலை திருடும் போது கையும் களவுமாக தாசில்தார்ட்ட பிடிச்சு கொடுக்காரு. அதெல்லாம் பத்திரிகை செய்தி வந்தது, அதெல்லாம் இருக்கு.
ம்.
ஆனால் அந்த சரண மணல் திருட்டுக்கு பின்புலமாக இருக்கக்கூடிய திமுகவுடைய மாவட்ட செயலாளர், அமைச்சர், நகர செயலாளர் இவர்கள்லாம் இப்ப அவரை கொலை பண்ணணும், நம்ம திருட்டை கண்டுபிடிச்சு கொடுத்துட்டான்ல, நம்ம திருடியதை பிடிச்சி கொடுத்துட்டான்னு சொல்லி அவரை கூட கொலை பண்ணணும் அப்படிங்கிற போதில் அவங்க அவர் குடும்பத்துக்கு கொலை மிரட்டல் அச்சுறுத்தல் பண்ணும்போது நேற்று அவருக்கு அதே ஆவடி கவுன்சிலர் அலுவலகத்தில் போய் கமிஷனர் அலுவலகத்தில் புகார் கொடுக்காரு, என் உயிருக்கு பாதுகாப்பு இல்லை, என் குடும்பத்துக்கு பாதுகாப்பு இல்லை. அப்போ மக்களுக்காக போராடக்கூடிய ஒரு கட்சியில முக்கியமான பொறுப்பில் இருக்கக்கூடியவர்களுக்கு இதுதான் நிலைமை. தமிழ்நாட்டில் சட்ட ஒழுங்கு எந்த அளவுக்கு மோசமா இருக்குங்கிறத மக்கள் புரிஞ்சுக்கிடணும், ஆளுகின்ற பாஜக அரசும் புரிஞ்சுக்கணும். நியாயப்படிக்கு பார்த்தா இந்த மாதிரி சட்ட ஒழுங்கு பிரச்சனைகள், அதே மாதிரி நேற்று இதுல சிப்காட் எடுக்கிறேன்னு சொல்லி அங்க ஒரு பிரச்சனை நடந்தது. ஊத்துக்கோட்டையா இல்லை ஊர் பேர் எனக்கு சரியா தெரியல. சிப்காட்டுக்கு இடம் எடுக்கிறேன்னு சொல்லி சம்பந்தப்பட்ட இட உரிமையாளரை கூப்பிட்டு பிரச்சனை பண்ணி அவர்கிட்ட எழுதி வாங்கி அவர் வந்து அடிச்சே கொண்டுட்டாங்கன்னு சொல்லி அந்த அம்மா மனைவி வந்து ஒரு புகார் மனு கொடுத்ததை நம்ம காணொலியில் பார்க்குறோம். இந்த மாதிரி தமிழ்நாடு முழுவதும் திமுக ஆட்சியில் சட்ட ஒழுங்கு சீர்குலைந்து போய்விட்டது. தவறு செய்வர்கள் மீது எந்தவித நடவடிக்கையும் இல்லை. திமுகவினராக இருந்தால் கட்சி நடவடிக்கையும் கிடையாது, ஆட்சியாளர்கள் நடவடிக்கையும் கிடையாது. இந்த மாதிரியான ஒரு வன்முறை சூழல் இருக்கும்போது பாஜக அரசு திமுக ஆட்சியை கலைச்சிருக்கணுமா கூடாதா? தமிழ்நாட்டில் சட்ட ஒழுங்கு சரியில்லைங்கிறது தெரியுதா இல்லையா? இதை செய்யாம அவங்க வந்து அப்படியே பத்தாம் பொதுவாக அப்படியே அரசியல் பண்ணிட்டு இருக்காங்கன்றது மக்கள்லாம் வேதனையா இருக்காங்க. வருகின்ற தேர்தலெல்லாம் இது மிகப்பெரிய அளவில் எதிரொலிக்கும். 234 தொகுதியிலும் திமுக கடுமையான படுதோல்வி அடையிறது கூட வாய்ப்புகள் இருக்கு.
இப்போ நீங்க அப்படி சொல்றீங்க, ஆனா முப்பெரும் விழாவே வந்து 2026 தேர்தலுக்கான ஒரு சாட்சியான ஒரு மாநாடாக அமைஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு தமிழக முதல்வர் பெருமையாக சொல்றாரு.
ஆமா, சேலை கொடுத்து கூட்டம் கூட்டுறது, வரவங்களுக்கு 500 ரூபா கொடுத்து கூட்டம் கூட்டுறது, சினிமா துணை நடிகளை கூட்டிட்டு போயிட்டு ஆபாச பாட்டுகள் போட்டு கூட்டம் கூட்டுறது, இந்த அதே மாதிரி சேர்லெல்லாம் வந்து ஸ்வீட்டு, மைசூர் பாக்கு, மிச்சரு, முறுக்குன்னு வச்சு வாங்க வாங்கன்னு சொல்லி மக்களை கூட்டம் போடுறது, இப்படியெல்லாம் கூட்டம் போட முயற்சி பண்ணி எந்த வித கூட்டத்தையும் கூட்ட முடியாத விரக்தியில் முதல்வர் வந்து அந்த மாதிரி பேசுகிறாரு. நீங்கள் அதை பார்த்துருப்பீங்க, காலிச்சேரெல்லாம் எப்படி கிடந்துச்சு, கொஞ்சம் பேர் 10-15 பேர் மழை பெய்யுது எப்படி வந்து அவங்க அந்த இதெல்லாம் எடுத்து மேலே வச்சுக்கிட்டாங்கன்றதெல்லாம். அதாவது திமுகவுக்காக பாடுபட்ட எவ்வளவோ திமுகவுடைய தலைவர்கள் இருக்காங்க, முன்னணி மாவட்ட செயலாளர் இருக்காங்க. அப்படிலாம் இருக்கும்போது ஊழல் குற்றச்சாட்டப்பட்டு அமைச்சர் பதவியை இழந்த ஒருத்தரை மாவட்ட செயலாளர் வச்சிருக்கிறதே தப்பு.
சகோதரர், அன்பு சகோதரர் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அவருக்கு அன்பு சகோதரர் அவரே போய் என்ன சொன்னார், செந்தில் பாலாஜின்னு ஒருத்தர் இருக்காரு, அவரை வந்து சிறையில் அடைக்கணும்னு சொல்லி இதே இவர் எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது செந்தில் பாலாஜிக்கு எதிராக பேசின தலைவர் தான் நம்ம முதல்வர் மு க ஸ்டாலின் ஐயா. அதாவது இவங்க என்னன்னா, இவ வேற கட்சியில இருந்தா திருடன், தன்னோட கட்சியில சேர்த்துட்டா உத்தமன். அப்போ வந்து எந்த அளவுக்கு மக்களை முட்டாள்னு நினைச்சிட்டு இருக்காங்க. இதெல்லாம் மக்களுக்கு தெரியுமா தெரியாதா? தெரிஞ்சுதானே இருக்கும். அந்த அடிப்படையில் இந்த முப்பது விழாங்கிறதெல்லாம் கண் துடைப்பு நாடகம். அங்கெல்லாம் கூட்டமே கூடலை, கடுமையான அதிருப்தியில திமுகவினரே இருக்காங்க. திமுகவினர் யாரும் அவங்களுக்கு கொடுத்த அசைன்மெண்ட்டை ஒழுங்கா சில அசைன்மெண்ட்னா நீ 100 பேரை கூப்பிட்டு வந்துரு, 100 பேருக்கு இத்தனை பிரியாணி, இத்தனை சேலை இவ்வளோ பணம்னு சொல்லி அந்த மாதிரி அவங்கள ஆர்கனைஸ் பண்ண முடியல. ஏன்னா செந்தில் பாலாஜி மீது திமுகவினரே கடும் அதிருப்தியில் இருக்காங்க, கோபத்தில் இருக்காங்க அப்படின்லாம் அந்த பகுதி மக்கள் சொல்கிறாங்க, குறிப்பாக திமுகவினர் சொல்கிறாங்க.
ம்.
அப்படி இருக்கும்போது திமுக எப்படி மறுபடியும் வரும்?